அனைவருக்கும் வணக்கம். கவி பேரரசு என்று சொல்லக்கூடிய கவிஞர் வைரமுத்து எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். ஆதங்கத்தை, கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அப்படி என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல வருட காலங்களாக நான் வந்து கவிதைகள் எழுதுறேன், பாடல்கள் எழுதிட்டு இருக்கிறேன், பல திரைப்படங்களுக்கு எழுதியிருக்கிறேன். என்னுடைய பாடல் வரிகளை என்னோட அனுமதி இல்லாம அப்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் உள்ள தமிழ் சினிமா இயக்குநர்கள் அவங்க திரைப்படத்திற்கு தலைப்பாக வைக்கிறாங்க. என்கிட்ட அனுமதி வாங்குறது இல்லைங்க. நானும் வந்து அதை கேட்டதும் இல்லை, பொது இடங்கள்ல கண்டிச்சதும் இல்லை. அது எனக்கு நாகரிகம் என்று படல. ஆனா அவங்களுக்கு நாகரிகம் இருந்தா என்னுடைய அனுமதி வாங்கிதான் அவங்க பயன்படுத்தணும் அப்படின்னு கமலஹாசன் பாணியில ஒரு கருத்தை வந்து எக்ஸ் வலைத்தளத்துல பதிவு செய்திருக்கிறார் கவிஞர் வைரமுத்து. கவிஞர் வைரமுத்துடைய வயது 73, இயற்பெயர் ராமசாமி. ராமசாமி என்பதனாலேயோ என்னவோ தெரியலங்க, இந்த பாலியல் வழக்குக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு என்பது, சம்பந்தம் என்பது, அவங்க மீது வரக்கூடிய குற்றச்சாட்டு என்பது எழுதப்படாத ஒரு விதியாக உள்ளது. அப்படிதான் வந்துட்டு கவி பேரரசு வைரமுத்து கவிதைகள் மூலமாக, பாடல்கள் மூலமாக புகழ் பெற்றதை விட ஒரே ஒரு பாலியல் சம்பவம் இன்னைக்கு வீதிக்கு கொண்டு வந்திருக்குது, உலகளாவிய ஒரு புகழை வந்து பெற்று தந்திருக்குது அப்படின்னா அதுல மாற்று கருத்து யாருக்கும் இருக்க முடியாது. கவிஞர் வைரமுத்து அதை வந்து மறுக்க மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பாடகி சின்மயியுடைய அந்த பாலியல் வழக்கு தாங்க. கடந்த 9 வருடங்களுக்கு முன்னாடி மீட்டுன்னு ஒரு தளத்தை கொண்டு வர, அதுல போயிட்டு சின்மயி வந்துட்டு நான் வைரமுத்து வீட்டுக்கு போயிருந்தேங்க, என்னை கட்டி பிடிச்சிட்டாரு, முத்தம் கொடுத்துட்டாருங்க, பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்ண, அவங்களை தொடர்ந்து வைரமுத்து எந்தெந்த பெண்கள்ட்ட எல்லாம் வந்து சில்மிசம் பண்ணாரோ அத்தனை பெண்களும் அங்க வந்து என்னையும் பாலியல் சீண்டல் பண்ணிட்டாரு, கட்டி பிடிச்சாரு, முத்தம் கொடுத்தாருன்னு அங்க வந்து சம்பவங்களை வந்து பதிவு செய்ய, பெண் பத்திரிகையாளரும் வந்து பதிவு செய்ய, அப்ப உள்ள ஏடிஎம்கே அரசாங்கமும் கூப்பிட்டு கேட்கல, இப்ப உள்ள டிஎம்கே அரசாங்கமும் வந்து அதற்கு நடவடிக்கை எடுக்கல, காவல்துறையும் இதை கண்டுக்கவே இல்லை. டிஎம்கே சப்போர்ட் வைரமுத்துக்கு இருக்குது, ஏடிஎம்கே சப்போர்ட் வைரமுத்து இருக்குது என்பது மாதிரி மறுபடியும் வந்து இந்த பிரச்சனை பொதுத்தளத்திற்கு வந்திருக்குது. இப்படி வந்து ஒரு பெயரை வாங்கி கொடுத்தது இந்த பாலியல் வழக்கு வைரமுத்திற்கு. ஏற்கனவே இளையராஜாவோட பஞ்சாயத்து இன்னும் முடியல, அதற்குள்ள வந்து கவிஞர் வைரமுத்து, அதுவும் போக சின்மயியோட பாலியல் வழக்கை அப்படியே ஆற போட்டு வச்சிருந்தாங்க காவல்துறை, அதுக்கு வந்து ஆக்ஷன் எடுக்கவே இல்லை. தக் லைஃபோடைய ஆடியோ லான்ச் மே மாதம் நடந்ததுங்க. அந்த படத்துல முத்தமலை அப்படின்ற ஒரு சாங்கு, அந்த சாங்கை தீ பாடி இருந்தாங்க. ஆடியோ லான்ச்சுக்கு தீ வரல, அதனால சின்மயியை பாட வச்ச பிறகு பாட்டு வந்து பயங்கர ஹிட் ஆயிடுச்சுங்க. சின்மயியோடைய வேர்சன் வந்து ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு சின்மயிக்கு. மறுபடியும் வந்து பொதுத்தளங்கள்ல அவங்க ஆக்டிவாக ஆரம்பிச்சிட்டாங்க. முத்தமலை மூலமாக, பாடல்கள் மூலமாக கவிஞர் செய்து அந்த லீலைகள், சில்மிஷங்கள், அவர் கட்டி பிடிச்சது, முத்தம் கொடுத்ததெல்லாம் மறுபடியும் வந்து விஸ்வரூபம் எடுத்திருக்குது பொது தளங்கள்ல. அதற்கு ஆதரவாக இயக்குனரும் பாடலாசிரியருமான கங்கை அமரன் வந்துட்டு தனிப்பட்ட கருத்தை பதிவு செய்திருக்கிறாரே. சின்மயி வந்து ஒரு உத்தமிங்க, இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை வந்து அவர் கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்திருக்காரு, பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காரு என்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. வைரமுத்து தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது ஒஸ்ட் மனுஷங்க, அவரை மாதிரி ஒரு பர்சன் பார்க்கவே முடியாதுங்க, கேவலமான ஒரு மனிதரே. ஆனால் சிறந்த கவிஞர், அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை என்று இயக்குனர் கங்கை அமரன் வந்து கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இயக்குனர் கங்கை அமரன் வந்து ஏன் இப்ப உள்ள வந்தாரு? அவருக்கும் கவி பேரரசு வைரமுத்துக்கும் என்ன அப்படி பஞ்சாயத்து இருக்குன்னா மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்து இருக்குதுங்க. அது என்னன்றதை நான் கண்டிப்பா சொல்றேன். முதல்ல வந்து இந்த பாலியல் வழக்கு, இதற்கு வந்து காவல்துறை ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்கணும். ஏன்னா விஜயலட்சுமி இப்படிதான் சமூக வலைத்தளங்கள்ல கத்து கத்து கத்துன்னு கத்திட்டு அந்த வழக்கு வந்து விடாப்பிடியாக நம்முடைய ஜெயலலிதா அம்மா வழக்கு நடந்த மாதிரி 18-20 வருடங்களாக நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரிதான் இன்னைக்கு சின்மயியோட வழக்கும் வந்து நடந்துட்டு இருக்குது. கூப்பிட்டு என்னன்றதை ரெண்டு பக்கமும் வந்து விசாரிக்கணும் காவல்துறை. அதுவும் போக பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் இளையராஜா சொன்ன மாதிரி, வைரமுத்து சொன்ன மாதிரி திருட்டு என்பது புதுசுலாம் கிடையாதுங்க. சினிமா துறை என்பதுக்கு பதிலாக திருட்டுத்துறைன்னு பெயர் வச்சிருக்கலாம். அப்படி வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கற்பனை திருட்டு எங்க நடக்குதுன்னா அது சினிமா துறையில தான் நடந்துட்டு இருக்குது. அசிஸ்டன்ட் இயக்குநர்கள் சொல்லக்கூடிய அந்த கதையை வந்து இயக்குநர்கள் கதையாக்குவாங்க, தங்களோட கதை அப்படின்னு சொல்லுவாங்க. கே.எஸ். ரவிக்குமார் ஒரு திரைப்படம் கூட அவரோட சொந்த கதையில அவர் இயக்குனதே கிடையாது. அதே மாதிரி சங்கர் மேல உள்ள குற்றச்சாட்டு, இயக்குனர் அட்லினாலே திருட்டு கதை தான். அவர் எடுக்கக்கூடிய எல்லா திரைப்படங்களும் வந்து தமிழ் சினிமாவில் திருடிய கதை தான் அது. அதே மாதிரி சினிமாவை பொறுத்த வரைக்கும் திருட்டு என்பது புதிது கிடையாது. பாடலாக இருந்தாலும் சரி, இசையாக இருந்தாலும் சரி, கதையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து திருடுவாங்க, உழைப்பை சுரண்டுவாங்க, கற்பனை சுரண்டுவாங்க. இந்த மாதிரி எல்லா திருட்டும் நடக்கக்கூடிய ஒரு துறை எதுன்னா அது வந்து சினிமா துறை தான். கவிஞர் வைரமுத்துக்கு தெரியும், இசைஞானி இளையராஜாக்கு தெரியும். கவிஞர் வைரமுத்துவும் இசைஞானி இளையராஜாவும் காலம் போன காலத்துல பேர் வாங்கியாச்சு, புகழ் எடுத்தாச்சு, பணம் சம்பாதிச்சாச்சு, கோடி கோடியா சம்பாதிச்சாச்சு. அதற்கு பிறகு என் கதையை திருடிட்டான், என்னுடைய பாட்டை எடுத்துட்டான், என்னுடைய கவிதையை எடுத்துட்டான், என்னுடைய இசையை வந்து திருடிட்டாங்க, காப்பிரைட் கொடுங்க, இதெல்லாம் வந்து என்ன அபத்தமான செயல், என்ன முட்டாள்தனம்ன்றது நமக்கு தெரியல. கவிஞர் வைரமுத்துக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க வந்துட்டு பாடல் எழுதும் போது, கவிதைகள் எழுதும் போது நீங்க எந்த புத்தகத்தையும் படிச்சதே இல்லையா? நூலகத்துக்கு நீங்க போனதே இல்லையா? இது முன்னால் எழுதப்பட்ட தமிழ் மொழியில் உள்ள இலக்கியம், இலக்கணம், கவிதைகள், பாடல்கள் எதையுமே நீங்க வாசிச்சதே கிடையாதா? அதுல இருந்து மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, ஒரு வார்த்தை கூட நீங்க எடுத்து பயன்படுத்தல. தமிழ் மொழி என்பது எல்லோருக்கும் சொந்தமான ஒரு மொழி. நீங்க பயன்படுத்திய வார்த்தையை மத்தவங்க பயன்படுத்தக்கூடாது என்பது வந்து அபத்தமான ஒரு விஷயம், முட்டாள்தனமான ஒரு வாதம் அது. அவர் என்ன சொல்றாரு கவிஞர் வைரமுத்துனா, ஏன் தமிழ் மொழி சொந்தமானது எல்லாத்துக்குமே, இதற்கு முன்னாடி ஏன் அந்த வார்த்தைகளை தலைப்பா நீங்க வைக்கல? நான் எழுதுன பிறகுதானே அந்த ஒரு வார்த்தை இருக்குன்னு உங்களுக்கு தெரிய வரும்னு கேட்கிறாரு. ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கேள்வி வந்து முன்வைக்கிறாரு. பாரதிதாசன் எழுதினது, பாரதியார் எழுதினது, கவிஞர் கண்ணதாசன் எழுதினது, எத்தனையோ தமிழ் இலக்கியவாதிகள், இலக்கணவாதிகள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள் எத்தனையோ பேர் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. எத்தனையோ வரலாறு, அவங்களுடைய புத்தகங்களை, அவங்களுடைய கவிதைகளை, பாடல்களை இன்னைக்கு நாம பயன்படுத்துறோம், வாசிச்சுட்டு இருக்கிறோம். ஏன் வள்ளுவன் எழுதிய திருக்குறள், எத்தனை இதிகாசங்கள் இருக்குது, புராணங்கள் இருக்குது, அதுல இருந்து வார்த்தைகள் எல்லாம் வந்து கவிஞர் வைரமுத்து பயன்படுத்தலையா? அப்ப நீங்க எப்படி அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க என்ற ஒரு கேள்வியை முன்வைக்க முடியுமா? திருக்குறள் இன்னைக்கு பொதுமறையாக இருக்கிறது, உலக பொதுமறையாக இருக்கிறது. அப்ப திருக்குறள் எழுதிய வள்ளுவன், வள்ளுவனுடைய கொள்ளு பேரை எள்ளு பேரை யாராவது இருந்தா நீங்க வீதிக்கு வாங்கப்பா, வந்து எப்படி எங்க தாத்தா எழுதுனதை நீங்க வந்து சொந்தம் கொண்டாடலாம், நீங்க எப்படி பயன்படுத்தலாம்னு ஒரு வழக்கை வந்து நீங்க வந்து போடுங்க. அப்படி ஒன்னொன்னுக்கு வழக்கு போட்டா யாராவது வந்து தமிழ் மொழியை வந்து படிக்க முடியுமா? அந்த வார்த்தைகளை பயன்படுத்த முடியுமா? 7 ஸ்வரங்கள் இருக்குது, 7 ஸ்வரங்கள் தான் இருக்குது. இசைஞானி இளையராஜா இதுக்கு முன்னாடி மேடை கச்சேரிகள் எல்லாம் அவர் பாடிட்டு இருந்தார் அவங்க சகோதரர்களோட சேர்ந்து. புதுசா டியூன் போட்டாங்களா? அதற்கு முன்னாடி உள்ள இசையமைப்பாளர்களை பார்த்து தானே அவங்க டியூன் போட்டிருப்பாங்க. 7 ஸ்வரங்கள் என்பது எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது நீங்க எப்படி போனாலும் அந்த 7 ஸ்வரங்கள்ல தான் நீங்க வந்து இசையை எடுக்க முடியும். இளையராஜா சொன்ன மாதிரி குறைந்தபட்சம் ஒரு அனுமதி கேட்டு இந்த தமிழ் சினிமாவில பயன்படுத்தலாம். அதை தாண்டி வந்து நீங்க வந்து இவ்வளவு அமௌண்ட் கொடுங்க, பயன்படுத்தக்கூடாது என்பதெல்லாம் முட்டாள்தனமான ஒரு விடயம். அதைத்தான் வந்து இன்னைக்கு கவிஞர் வைரமுத்து பண்றாரு. கண்ணதாசன் எழுதிய எத்தனையோ பாடல்கள், கவிதைகள் இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் லவ் பண்ணும்போது அதெல்லாம் பயன்படுத்துறான், அதை வச்சுதான் லவ்வே பண்றான், காலத்தையே ஓட்டிட்டு இருக்கான். இன்னைக்கு பல கவிஞர்கள் இருக்காங்க. இதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் யாருக்குமே ரைட்ஸே கிடையாது. முதல்ல திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்க இளையராஜாவுடைய அந்த விஷயத்துக்கு ஒரு பஞ்சாயத்தை கூட்டணும், அது ஒரு முடிவு கொண்டு வரணும். ஒரு பாட்டு என்பது தனி மனிதனுடைய சொத்து கிடையாது. பாட்டை உருவாக்கும் பொழுது தயாரிப்பாளருக்கு பங்கு இருக்கு, இசையமைப்பாளருக்கு பங்கு இருக்குது, பாடலாசிரியருக்கு பங்கு இருக்குது, பாடகருக்கு பங்கு இருக்குது, இசை நிறுவனத்திற்கு பங்கு இருக்குது. இப்படி ஒரு டீம் ஒர்க், ஒரு டீமா சேர்ந்தாதான் ஒரு பாடல் வந்து பிறக்கும், வெளியில வரும். அப்ப எனக்கு மட்டும் சொந்தமானது என்று இளையராஜா சொல்வது முட்டாள்தனமான ஒரு விஷயம். அது இளையராஜா சொன்ன மாதிரி இந்த விடயம் என்பது சினிமாவை மட்டும் பார்க்கலாங்க. இளையராஜாவை எந்த அளவுக்கு தலையில தூக்கி வச்சு ஆடுனாங்களோ ரசிகர்கள், அந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் வந்து அவர் பாஜக இருக்காரு, ஒரு எம்பி சீட்டு கொடுத்திருக்காங்க. இது வந்து சினிமாவை தாண்டி அரசியலாக போய்விட்டது. வைரமுத்துடைய வழக்கும் அதே மாதிரிதான். வைரமுத்து கவிஞர், கவி பேரரசு என்பதை தாண்டி அவருடைய பாடல்களை நாம விரும்புறோம், ரசிக்கிறோம். இதெல்லாம் தாண்டி அவர் டிஎம்கே உடைய ஆள் என்பதும், டிஎம்கேக்கு ஆதரவாக அவர் இருக்கிறார் என்பதும் தெரிந்து இது சினிமாவாக இல்ல அரசியலாக மாறிவிட்டது. ஆளுங்கட்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பாலியல் சம்பவங்கள், ஊழல், குற்றச்சாட்டு, லஞ்சம், கிளாம்பாக்கத்தில் உள்ள பிரச்சனை, இதெல்லாம் மூடி மறைப்பதற்காக தான் கவிஞர் வைரமுத்துவை இப்படி ஒரு பதிவு வந்து போட சொல்லியிருக்காங்க டிஎம்கே கட்சி அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. இளையராஜா வந்து எப்ப வந்து ஒரு பாட்டுக்கு வந்து இசையமைச்சு அதற்கான பணத்தை பெற்று விட்டாரோ அதற்கு பிறகு அவருக்கும் அந்த பாட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? படத்திற்கு பாட்டு எழுதுறாரு, அந்த பாட்டுக்கான தொகையை வாங்கிட்டு தானங்க அவர் எழுதி விடுறாரு, சும்மா எழுதி விடுறாரா? இல்ல, பாட்டுக்கான தொகையை வாங்கிட்டாரு. அப்ப பாட்டை வந்து நீங்க வித்துட்டீங்க, இசையை வித்துட்டீங்க, அதற்கு பிறகு நீங்க எப்படி அதுக்கு ரைட்ஸ் கொண்டாட முடியும்? அதுவும் போக வந்துட்டு குட் பேட் அக்லி திரைப்படம் எல்லாம் பாத்தீங்கன்னா 80s உள்ள சாங் தாங்க ஒட்டுமொத்தமாக.
அந்த படத்துல இந்த சாங்ஸும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படமே வந்து அட்டு பிளாப், ஒண்ணுமே கிடையாது படத்துல. அந்த படத்தை தூக்கி நிறுத்தியதே வந்து 80ஸோட சாங் மட்டும்தான். டூரிஸ்ட் ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, நிறைய திரைப்படங்கள்ல இப்ப வந்து 80ஸோட சாங்ஸ் வந்து எடுத்துட்டு வராங்க. இயக்குனர் தியாகராஜன் போய் கேட்கறாங்க பிரசாந்தோட அப்பாட்ட, எப்படி நீங்க வந்து இந்த மம்முட்டியான் சாங் எல்லாம் வந்து ஒத்துக்கிட்டீங்க, காப்பிரைட் கேட்கலையா, இளையராஜா கேட்கிறாரு, அது மாதிரி உங்களுடைய படத்துல இருந்து அந்த பாட்டை எடுத்திருக்கிறாங்க, நீங்க எப்படி அனுமதி கொடுத்தீங்கன்றப்ப அவர் சொன்னாரு ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க, நிஜமாவே என் படத்துல இருந்து பாட்டு எடுத்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இயக்குனர் தியாகராஜன்ல இருந்து தேவால இருந்து நிறைய இசையமைப்பாளர்கள் முன்னாடி வந்திருக்கிறாங்க. நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். நாங்க இசையமைச்சப்ப அந்த காலத்துல உள்ள ரசிகர்கள் ரசிச்சாங்க. இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் மத்தியில, 2K kids மத்தியில இந்த பாட்டு வந்து மறுபடியும் வந்து பிரபலமாகுதுன்னா அதை விட எங்களுக்கு என்னங்க மகிழ்ச்சி இருக்கு போது. இன்னும் சொல்ல போனா அந்த பாட்டுக்காக நாங்க தான் வந்து பேமெண்ட் பண்ணோம் அப்படின்ற அளவுக்கு இன்னைக்கு உள்ள இசையமைப்பாளர்களுடைய மனது வந்து அந்த அளவுக்கு தாராளமாக இருக்குது. நடிகர் வடிவேலை பார்த்து வந்து கேக்குறாங்க, எப்படி சார் நீங்க வந்துட்டு இவ்வளவு காமெடி வந்து பண்றீங்க, இவ்வளவு ட்ராக் எழுதுறீங்க, புதுசு புதுசா காமெடியில வந்து கிரியேட் பண்றீங்க, எப்படி உங்களுடைய கற்பனை இதெல்லாம் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, இல்லைங்க கற்பனை எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, மதுரையில எனக்கு சுத்தி நடந்த சம்பவங்கள், உண்மை சம்பவங்கள், அதைத்தான் வந்து நான் வந்து திரைப்படங்கள்ல காமெடியா கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அந்த உண்மை சம்பவங்களுக்கு சொந்தக்காரங்க வந்து எப்படி நீ வந்து என்னுடைய கதையை வந்து நீ காமெடியா பண்ணுவேன்னு வடிவேல்கிட்ட கேட்டு சண்டை போட முடியுமா, இயக்குநர்கிட்ட கேட்டு சண்டை போட முடியுமா? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் நினைச்சு பாருங்க. அப்ப இசையாக இருந்தாலும் சரி, பாடல்கள், கவிதைகள் எதுவாக இருந்தாலும் சரி, யாரோ ஒருவரை தான் நாம வந்து காப்பி அடிச்சு எழுதிட்டு இருக்கோம். அது வைரமுத்துவுக்கும் அப்படித்தான், இசைஞானி இளையராஜாக்கும் அப்படித்தான். மிகப்பெரிய லெஜெண்ட் எல்லாம் இருக்கிறாங்க, இசைஞானியை மிஞ்சியவர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் பார்க்காமல் இசைஞானி வந்து மெட்டு போட்டிருப்பாரா? உங்களுக்குள்ள அந்த படைப்பு என்பது, அந்த கற்பனை என்பது இன்னொருத்தருக்கு வரக்கூடாது என்பதற்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது. தடை பண்ண முடியாது, தடை போடவும் முடியாது. தமிழ் மொழி எல்லாத்துக்கும் சொந்தமானது, 7 ஸ்வரங்கள் எல்லாத்துக்கும் சொந்தமானது. நான் சொன்ன மாதிரி இயக்குனர் கங்கை அமரன் இந்த பிரச்சனைக்குள்ள ஏன் வராரு, சின்மயிக்கு ஏன் அவர் சப்போர்ட் பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளையராஜாவோட தம்பி கங்கை அமரன் என்பது எல்லாருக்கும் தெரியும். இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்கும் உள்ள பிரச்சனை எல்லாருக்கும் தெரியும். அப்ப அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து நிழல்கள் திரைப்படம் மூலமாக ஒரு பொன்மாலை பொழுது என்ற பாடல்கள் மூலமாக கவிஞர் வைரமுத்து பாரதி ராஜா மூலமாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமாகிறார். அவர் வந்த பிறகு ஏகப்பட்ட பாடல்கள் அவர் எழுத ஆரம்பிக்கிறாரு. அதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கங்கை அமரன் பல பாடல்களை எழுதியிருக்கிறாரு. கற்பனையில கூட நம்ம நினைக்க முடியாதுங்க இந்த பாடல் எல்லாம் வந்துட்டு கங்கை அமரன் எழுதுனதா. நான்லாம் ஷாக் ஆயிருக்கேன். அவ்வளவு பெரிய ஒரு பாடலாசிரியர் கங்கை அமரன். அப்படிப்பட்ட ஒரு டேலண்ட் உள்ளவருக்கு வாய்ப்புகள் வராம போயிடுச்சு. வைரமுத்துவால கங்கை அமரனுக்கு பாடல் எழுதக்கூடிய வாய்ப்புகள் குறைந்து விட்டது. அது மிகப்பெரிய ஒரு தனி மனித தாக்குதலாக, தனி மனித விரோதமாக இன்னைக்கும் கங்கை அமரனுக்கு அது இருக்குது. இளையராஜாவுடைய தம்பி என்ற ஒரு காரணம், ரெண்டாவது வைரமுத்தால அவருக்கு வந்து வாய்ப்புகள் குறைந்து விட்ட ஒரு காரணம், இதெல்லாம் வந்து சேர்ந்துதான் இன்னைக்கு சின்மயிக்கு அவர் சப்போர்ட் பண்ணிட்டு வைரமுத்து அவர்களை எதிர்க்கிறாரு. சினிமா துறையில காலகாலமாக நடந்துருக்கக்கூடியது கற்பனையை திருடுவது, உழைப்பை திருடுவது, அடுத்தவனுடைய கதையை வந்து எடுக்கிறது, சுரண்டுவது, அவங்கள வந்து பைத்தியமாக்கி ரோட்ல விடுறது, இப்படி எல்லாம் வந்து நடந்துட்டு இருக்குது. மஞ்சள் பைய தூக்கிட்டு சினிமா துறையில சாதிக்கணும்னு வருவாங்க.
ஆனா அடையாளம் இல்லாம, ஆள் அடையாளம் இல்லாம போன எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? சூசைட் பண்ண எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா சினிமா துறையில? இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இவ்வளவு பெரிய கவிஞருக்கும் இவ்வளவு பெரிய இசையமைப்பாளருக்கும் தமிழ் மொழி என்பது, 7 ஸ்வரங்கள் என்பது எல்லோருக்கும் சொந்தமானது என்பது ஏன் தெரியலன்றது தெரியல. திரைத்துறையில இதற்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பஞ்சாயத்தை வந்து கூட்டி இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். இல்ல அப்படின்னா நல்ல நல்ல கவிஞர்களையும் இசையமைப்பாளர்களையும் நல்ல ரசிகர்களையும் வந்து நாம வந்து இழந்து விடுவோம் என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. இதுவே வந்து நிதர்சனம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.